கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த செப்டம்பர் 2ஆம் தேதி காலை வேளையிலும் கர்த்தர் நம்மை கிருபையாக அவருடைய சமூகத்திலே கொண்டு வந்து பரலோக தேவ தரிசன ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசிர்வதிக்கும்படியாக நேற்றைய தினத்தில் நாம் வேதத்தின்படி ஒரு வசனத்தை வாசித்து ஜெபித்தோம். இந்த நாளிலும் அதே வசனம் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். அவருடைய மகிமை நம் மேல் உதிக்கும்படியாக நாம் என்னென்ன காரியத்தை விட்டு எழும்ப வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை வைத்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் அதன்படி நம்மளுக்கு கிருபை தந்து புதிய மாதத்திற்குள் புதிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வாராக. நேற்றைய தினம் ஆபிரகாமை குறித்து நாம் பார்த்தோம். அதிகாலையில் இருட்டோடே ஈசாக்கை பலி செலுத்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனதை குறித்து நாமும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனையோடு நம்ம ஜெபத்தை முடிக்க கர்த்தர் கிருபை தந்தார். இந்த நாளில் ஆகாரை குறித்து நாம் தியானிக்கும் போது ஆகார் வனாந்தரத்தில் அழுது கொண்டிருப்பதை தேவன் பார்த்து தேவ தூதனுக்கு கட்டளை கொடுக்கும் வேளையில் ஆகார் வந்து தேவ தூதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிள்ளையை எடுத்துக்கொண்டு போ, பிள்ளையை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று தூதன் வந்து ஆகாரை சந்திக்கிறதாக நாம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். ஆம், கர்த்தருக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவ தூதர்கள் வந்து நம்மை சந்தித்து இந்த மாதத்தில் நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்க சித்தமாய் இருக்கிறார்களோ, கேப்ரியல் தூதனையும் மிகாவேல் தூதனையும் கர்த்தர் நம்மளுக்கு கட்டளை கொடுத்து ஜெயமெடுக்க வேண்டிய எல்லா காரியத்திலையும் ஜெயமெடுக்கும்படியாக நெடுநாள் காத்து கொண்டிருக்கிற ஒரு காரியத்தில் இந்த மாதத்தில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக, விசேஷமாக பெண்கள் அநேகர் கண்ணீரோடு வேதனையோடு குடும்பத்தில் யாருமே பார்க்காத இடத்துல நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறதை கர்த்தர் கண்டு தூதரை கட்டளையிடும்படியாக, தூதர் கொண்டு வந்து உங்களுக்கு வேண்டிய பெரிய காரியங்களை செய்யும்படியாக கர்த்தர் இந்த நாளில் நம்மளுக்கு கிருபை தரும்படியாக, பெண்களுடைய கண்ணீர் துடைக்கப்படுவது மாத்திரமல்ல, ஆகார் அங்கே பெயர் வைக்கிறார், நீர் என்னை காண்கிற தேவன் என்று. நாமும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய சொல்ல முடியுமா? கர்த்தர் நம்மை காண்கிற தேவன், என் கண்ணீரை எல்லாம் களிப்பாக மாற்றினார், என் சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி கொடுத்தார் என்று சொல்லும்படியாக நம்மளுக்கு முன்பாக எதிர்மறையான காரியங்கள் பெண்களுக்கு இந்த நாளிலே உண்மையும் உத்தமமாய் இருக்கிற அநேக பெண்கள் அநேகர் குடும்ப சூழ்நிலையினால வேதனைப்பட்டு ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அநேகர் பெண்கள் அழுது கொண்டு இருக்கிறதை கர்த்தர் காண்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லா கண்ணீருக்கும் இந்த மாதம் கர்த்தர் ஒரு முடிவை கொடுக்கும்படியாக, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோமே.
உங்கள் கண்ணீருக்கெல்லாம் கர்த்தர் ஒரு கம்பீரத்தை உண்டாக்கும்படியாக அவர் கரத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ஆகார் தேவ தூதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நம்மளுமே இந்த நாளிலே பெண்கள் என்னென்ன கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டுமோ அதை கர்த்தர் நம்மளுக்கு காட்டும்படியாக வேதத்தின்படி கர்த்தருக்கு சொல்லியிருக்கிறார். நம்ம குடும்பத்தில் பெண்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது புத்தியுள்ள பிள்ளைகளாக, புத்தியுள்ள ஸ்திரீகளாக, தன் குடும்பத்தை கட்டுகிற மனைவிகளாக கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். அதை அறிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. பெண்களுக்கு இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை விலையேற பெற்ற ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா எதிர்மறையான காரியங்களையும் கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவன் சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வேன் என்று வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் நம் வீட்டாராகிய சத்ருவும் நம்மளோடு சமாதானமாய் இருக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றும்படியாக வல்லவராய் இருக்கிறார். பெண்கள் தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. பெண்கள் தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்கள் குடும்பத்தை கட்டுங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. பெண்களுடைய கண்ணீரை துடைத்து களிப்பாக்கி பெரிய சாட்சிகளை கேட்க கர்த்தர் கிருபை தரும்படியாக நாம் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். ஆகாரை போல காண்கிற தேவனை நோக்கி பார்த்து இந்த நாளிலே நாம் மன்றாடுவோமா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக. நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் அப்பா இந்த பெண்கள்லாம் ஆண்டவரே குடும்பங்கள்ல வனாந்தர போல இருக்கிற பாதையில ஆண்டவரே கண்ணீரோடு ஆண்டவரே இந்த வழி இல்லாம இருக்கிற ஆகாரை போல யாரெல்லாம் அழுது கொண்டு இருக்கிறாங்களோ நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. உங்க ஆலோசனை பெண்களுக்கு உண்டாகட்டும், உங்க வார்த்தை பெண்களுக்கு உண்டாகட்டும். உங்க வார்த்தை குடும்பத்திலே புத்தியுள்ள பிள்ளைகளாக ஸ்திரீகளாக எழும்பும்படியாக என் தேவன் அனுக்கிரகம் பாராட்டி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆவியானுடைய கரத்துல குடும்பத்துல ஆண்டவரே ஏசப்பா கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு மனைவிகளையும் என் தேவன் களிப்பாக்கி ஆண்டவரே உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். பெண்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பலவான்களும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிர்மூலமாகும்படியாக கட்டளை கொடுக்கிறோம். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமம் ஆண்டவரே அப்பா இந்த குடும்பங்கள்ல மகிமைப்படட்டும். ஒவ்வொரு தனிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உங்க நாம மகிமைப்பட ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியாக நம் ஜெபத்தை கேட்டு நம் கண்ணீரெல்லாம் களிப்பாக மாற்றி பெரிய ஜாதியாக்குவாராக. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். ஆமென். God bless you.